அன்னை மீனாட்சியை வணங்கி அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வாஸ்து பற்றிய சில அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டும் இந்த வீடியோ பதிவுங்க. அதாவது சிவகங்கை பக்கத்தில் மறவமங்கலம் என்ற ஏரியாவுக்கு போயிருந்தான். அங்கே பிளாட்டெல்லாம் செலெக்ஷன், அதாவது சுத்தம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை எப்படி பண்ணணும், எங்கிட்டு தலைவாசல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விவரம் சொல்லிவிட்டு அப்புறம் ஒரு வீட்டுக்கு கூட்டி போனாங்க. அங்கே பார்த்தாங்க அவ்வளோ சிறப்பு இல்லை. பழையபடி அதே என்ன சொல்ல வரோம்னா, இன்றைய நிலவரம், இன்றைய இன்ஜினியர்ஸ் ப்ளஸ்ஸு கொத்தனார்ஸ் இந்த பூரா பில்டர்ஸ் பூராமே அவங்க இஷ்டத்துக்கு செய்கிறாங்க. சரிங்களா? நம்ம ஒரு பாரம்பரியம் மிக்க நாடு, கலாச்சாரத்தில் உயர்ந்த நாடு, சில பண்பாடுகள் மட்டும் உண்டு. அது தெரியல அவங்களுக்கு. நவீனத்தில் படிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ஈசானியத்தில் கொண்டு போய் கிச்சன் வச்சுருக்காங்கய்யா. நம்ம பதிவுகளை பார்த்துட்டு வர்றவங்களுக்கு ஓரளவு நல்லாவே தெரியும் அது எந்த அளவுக்கு துன்பம் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? நிறையா சொல்லியிருக்கோம்ல. சில பேரோட சண்டை போட்டாங்கன்னா போய் போயாமல் ஈசானியத்தையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, மற்றதுன்னு சொல்லுங்க, அது முக்கியமானது. அப்புறம் பாருங்கள், அப்புறம் எடுத்து சொல்லிட்டு வந்தோம், அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆகையினால் எடுத்து மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க. அதுக்கடுத்து ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க சென்னையிலேருந்து. பாருங்கள், அலைன்ஸ் விஷயமாக ஃபோன் பண்ணாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஈசானியத்தில் மாடிப்படி இருக்குது அப்படின்னாங்க. இப்போ நான் சொன்னேன், அப்படின்னா ஆண் வாரிசு இருக்காது, சில நேரங்களில் தலைவனையும் பிரச்சனை பண்ணும் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். தலைவன் இல்லை, எனக்கு ஒரே பெண் குழந்தைன்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்போ அவங்களுக்கே ஆச்சரியம், எப்படி ஒரு இடத்த பற்றி சொன்ன உடனே நம்ம உண்மை நிலவரத்தை சொல்கிறாங்களே அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியம். அப்புறம் தான் சொன்னேன், இதுக்குள்ள தாங்க எல்லாமே இருக்குது. சுபகாரியத்தில் இன்றைக்கி நிறைய பேருக்கு கல்யாண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கடன் இதெல்லாம் இருக்குது. அப்போ அது வந்து சுபகாரிய தடை, அது எந்தெந்த பகுதி பண்ணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கிட்டோம்னாக்கா ஈஸியாக காரிய சித்தி உண்டாகும், வெற்றி உண்டாகும், தடங்கல்கள் நீங்கும், சந்தோஷமாக இருக்கலாம். ஆகையினால் இதெல்லாம் அவங்களுக்கு எடுத்து சொல்லிட்டுங்கய்யா. அப்புறம் சொன்னான், ஈசானியத்தை படி அதான் சில பேர் சொல்கிறாங்க பரிகாரம்னு சில சொல்கிறாங்க. பரிகாரத்துக்கு இது கட்டுப்படாது, தெரியல அவங்களுக்கு. என்னுடைய அனுபவத்தில் அதை சரியாக மாற்ற செய்தால்தான் அது பலனை தருகிறது. ஒரு சிலது சொல்கிறாங்க, அது அவ்வளவு செய்ய கொஞ்சம் இருக்கலாம். அதுக்காக நம்ம வந்து அந்த பரிகாரத்தில்னா சரியான பரிகாரமாக இருக்கணும். அது ஒன்று இருக்குல்ல அவங்களுக்கு, சரியான அது பரிகாரமாக அது இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு வழக்கம் போல் உங்கள் ஈசானியத்தை சுத்தமாக பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தை நன்கு வணங்கிக் கொள்ளுங்கள். அதுதான் சில நேரங்களில் சில நமக்கு வரக்கூடிய தடங்கள்லாம் தள்ளி வைக்கும். இது விஷயமா, இந்த வாஸ்து விஷயமா இந்த வீடியோவில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னாக்க நிறைய விஷயங்கள் தெரிய வாய்ப்பு இருக்குங்க. வணக்கம், வணக்கம்.